பிரச்சனை நிறைய பேர் விலகுறாங்க, தொடர்ந்து விலகல் இருக்கு.
ஆ
இந்த ச- நத்தம் சிவசங்கரன் அவர்களாக இருக்கட்டும், ஜெகதீஷ பாண்டியன் அவர்கள் விலகிட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வருது.
இல்லை, அவர் விலகிட்டார்னு வரல தம்பி.
இல்ல சொல்றாங்க, கட்சியில் பேசப்படுது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? ஏன் விலகுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
தம்பி
இப்ப திட்டுறாரு சீமான் அவர்கள், திட்டிட்டாரு என்னை வந்து மரியாதை பேச.
அது வந்து திட்டுறாருன்னா பொறுப்புள்ள பொறுப்புள் பொறுப்புள்ள அப்பந்தான் வந்து பிள்ளைய வந்து திட்டுவான்.
ஆ
பொறுப்பில்லாத அப்பா திட்ட மாட்டான். என்னை பொறுத்தவரை எனக்கு என்னை வந்து நிறைய திட்டுறது தெரியுமா உங்களுக்கு? நான் வந்து உணர்றேன். நான் வந்து என்னுடைய இது நிலையிலிருந்து கொஞ்சம் மாறுகிற போதே அப்படி போகக்கூடாதுப்பா, அது நல்லா இல்லை, நம்முடைய பாதை இது அருமையான பா இந்த பாதை நடப்பான்னு சொல்கிறாரு. அது வந்து அப்படி கேட்குறாரு இப்படி கேட்குறாரு போகிறது வேறு. அவங்கவுங்களுக்கும் வந்து என்னென்ன இப்போ ஒரு பிரச்சனை இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், நம்ம வந்து வந்தது வந்து இனத்தை காப்பாற்றுவதற்கு, இனத்தை மீட்டெடுப்பதற்கு, மண்ணை மீட்டெடுப்பதற்கு வந்தால் குடும்பத்திலேருந்து சண்டை போட்டால் ரைட்டு. போகிறவங்கள பற்றி இப்போ அவங்க போட்டாங்க எல்லோரும் வந்துடுவாங்க தம்பி. எல்லாம் சொல்கிறாங்க போகிறாங்க போகிறாங்கன்னு. ஒரு வருஷம் ஆறு மாதத்துக்குள்ளே எல்லோரும் மறுபடியும் இந்த நாம் தமிழர் கட்சியில் வந்துடுவாங்க. நீங்கள் என்ன பாருங்கள், இது நடக்கும். எல்லோரும் வந்து ஒரு ஒரு குடையின் கீழே தமிழ் தேசியத்தை நம்ம தாங்கி பிடிக்கிற காலங்கள் வரும், தெரியுதுங்களா? அதனால் நிறைய பேர் போயிருக்கு. எல்லாம் இந்த கட்சியில் இல்லை, எந்த கட்சியிலும் போவாங்க வருவாங்க. இன்னொன்று சொல்ல போனால் ஆயிரம் பேர் போனாங்கன்னா ஒரு லட்சம் பேர் வருவாங்க. இப்போது எல்லா ஊர்லேயும் விஜய் ரசிகர்லாம் வந்து நம்ம நம்மக்கிட்ட வந்துகிட்ருக்குறாங்க. ஏன்னா வந்து அண்ணன் அவர் நான் நடிகர், நான் நடிகராக பார்க்குறேன். ஆனால் அரசியல் தலைவருக்கு வந்து அவர் எந்த அளவுக்கு வந்து சரிப்பட்டு வருவாரா வரமாட்டா தெரில. எங்களுக்கு எங்கள் அண்ணன் சீமான் தான் எங்களுக்காக போகிறாரோ எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. அது மாதிரி மாற்றி மாற்றி நடக்கும். நான் இன்னொன்று என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆள போகிறது நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமான் தான் ஆள போகிறாரு. அதை அதை வந்து சிதைக்கணுன்னு தான் சில பேர் வந்து கட்டுக்கதெல்லாம் கட்டி விட்றாங்க, என்ன எல்லாம் பண்ணுறாங்க. எது நடந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபதில் அண்ணன் சீமான் தான் முதலமைச்சர்.
காளியம்மாள் அக்கா அவர்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்கன்றது ஏதாவது தெரியுமா?
தங்கச்சி நல்லா தெ தெளிவாக இருக்குது. தங்கச்சியில் எந்த நிலைப்பாடும் கிடையாது. தங்கச்சி தெளிவாக இருக்குது. அன்னைக்கு கூட அது மாவீரர் தினத்துக்கு வந்தாங்க. நான் பேசினேன். ஆனால் தம்பி, இந்த கட்சியை விட்டு தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கு போனாலும் மொதல் நாள் துண்டு, மாலை, பட்டாசு எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பாருங்க, அந்த அதாவது முதியோர் இல்லத்தில் சேர்க்கப்பட்ட அவங்க இருப்பாங்கள்ல, அங்கே யாருமே உறவுகள்லாம் போகாது. அதே மாதிரி தான் இவங்க அனாதை ஆகிடுவாங்க. போகும்போது கூப்பிடுவாங்க, வாங்க உங்களுக்கு நாங்கள் வந்து ஆர்த்தி எடுக்கிறோம், பட்டாபிஷேகம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அன்னையோடு முடிச்சிடுவாங்க. முடிச்சுட்டு நீங்கள் விஜயகாந்த் கட்சி இருபத்தி மூணு எம்எல்ஏ போனால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ எங்கெல்லாம் இந்த எம்எல்ஏலாம் எங்கே காணா? யாராவது இருக்காங்களா? யாரும் இருக்க மாட்டாங்க, தெரியுதுங்களா? அதனால் நம்ம மேலே வைத்தறிச்சல்பட்டு அவங்களுக்கு வந்து சில இனிப்பு வார்த்தைகளாக சொல்கிறாங்க. அதை நம்பி அவங்க போகிறாங்க. மறுபடியும் வந்து அந்த பழம் கசக்குதுன்னு நம்மள்கிட்டே வந்துடுவாங்க. அதனால் இது
இங்கேருந்து எங்கேயும் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா காளியம்மா?
ஒரு காலம் போகணும். லட்சியத்தோடு வந்தவங்க எப்படி போவாங்க? நான் போக மாட்டேன், தங்கச்சி போக மாட்டாங்க. ஏங்களா, அதாவது ஏதோ போகணும் ஒரு கட்சியில் சேர்ந்தவங்க. இது லட்சிய நோக்கத்தோடு வந்தது. மிகப்பெரிய லட்சியம் நமக்குள்ளே இருக்குது, தெரியுதுங்களா? அது நிறைவேறணும். அது யார் நிறைவேற்றினாலும் சீமான் நிறைவேற்றுவாருங்கிற நூறு சதவீதம் நம்புகிறோம். நான் இல்லை, தங்கச்சி காளியம்மா அதை நம்புகிறாங்க, பர்கானா அதை நம்புகிறாங்க, இருக்கிற தமிழ்நாட்டினுடைய எல்லா தம்பிகளும் அண்ணன்களும் தான் நம்புகிறாங்க. சீமான் அண்ணன் நம்ம நினச்சி தான் அண்ணன் முடிப்பாங்கன்னு நம்புகிறாங்க. அது முடிகிற வரை நம்ம கூட தான் இருக்கணும், கூட தான் இருப்போம், சாகிற வரை கூட தான் இருப்போம். அது தமிழ் தேசியம் தான் சாகிற வரை எங்களுக்கு உயிர் மூச்சு. நான் இல்லை, தங்கச்சி காளியம்மா இல்லை, யா தமிழ்நா தமிழ் தேசியத்தில் தன்னை இணைத்து கொண்ட யாராக இருந்தாலும் என்ன தமிழ் தேசியத்தை இருப்பாங்க, போவாங்க, வந்துடுவாங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.